செல்வ வளம் செழிக்கணும், வீட்டில் பணம் பெருகணும், வருமானம் ரெட்டிப்பாகணும் அப்படின்னா இன்றைய நாளை தவற விடாதீங்க. இன்றைய தினம் கருட பஞ்சமி. இந்த கருட பஞ்சமி என்று நம்ம வீட்டில் எளிமையாக செய்ய வேண்டிய ஒரு வழிபாடு. அதே மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய பெருமாள் படம், வீட்டில் பெருமாள் படம் கட்டாயமாக நம்ம வச்சுருப்போம். அந்த பெருமாள் படத்துக்கு இந்த ஒரே ஒரு பொருளை கட்டாயமாக நீங்கள் வைங்க. உங்கள் வீட்டில் செல்வ வளம் செழிக்கிறது நீங்களே கண் கூட பார்க்க ஆரம்பிப்பீங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த பொருள் என்ன, அதே மாதிரி இன்றைய தினம் நம்ம வீட்டில் என்னெல்லாம் பண்ணலாம், கருட பஞ்சமி என்று என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்றதையும் நம்ம பதிவில் தொடர்ந்து பார்க்கலாம். ஸோ ரொம்பவே முக்கியமான பதிவு இந்த கருட பஞ்சமி. இன்றைய தினத்தை தவற விட்டீங்கன்னா இதோட அடுத்த வருடம் தான் இந்த கருட பஞ்சமி அப்படின்றது வரும். ஸோ வருடத்துக்கு ஒரு முறை தான் வரும். அப்படிப்பட்ட கருட பஞ்சமி தவற விடாமல் நம்ம இன்றைய தினம் ஒரு சில விஷயங்கள் செய்யும் பொழுது கட்டாயமாக நம்ம வாழ்க்கையில் பெரிய அளவில் மாற்றம் உண்டாகும். இப்போ நம்ம இந்த பதிவில் செல்வ வளம் செழிக்கிறதுக்கு என்ன பண்ணணும், அதே மாதிரி இந்த கருட பஞ்சமியில் என்னெல்லாம் பண்ணலாம்னு டீட்டெயிலாக பதிவில் பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் பிரணவ் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போடுற ஆன்மீக தகவல்கள் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். பெருமாளின் வாகனம் தான் கருட பகவான். கருட பகவானுக்குன்னு தனியாக ஒரு புராணம் இருக்குது. அந்த புராணத்தை பெருமாளே கருட பகவான் கிட்ட சொன்னதா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. அதே மாதிரி நிறைய கோவில்களில் ரொம்ப விசேஷமாக ரொம்ப விசேஷமான கோவில்களில் பூஜை செய்யும் பொழுது கருட பகவான் அந்த கோவில்களுக்கு மேலே வலம் வர்றதை நம்ம இன்றைய தினமும் பார்க்க முடியுது. அதாவது இந்த காலகட்டத்திலையுமே இந்த மாதிரி கருட பகவான் கோவில்களுக்கு மேலே வலம் வர்றதை நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ அவ்வளோ சக்தி வாய்ந்த அந்த கருட பகவானை வழிபடக்கூடிய ஒரு நாள் அப்படின்றது இந்த கருட பஞ்சமி. ஸோ இந்த கருட பஞ்சமி என்று நம்ம கருட பகவானை எப்படி வழிபடலாம் அப்படின்றது தான் இந்த பதிவில் நம்ம பார்த்துட்ருக்கோம். கருடர் வந்து அவருடைய தாயை காப்பாற்றுறதுக்காக ரொம்ப புத்திசாலித்தனமாக செயல்படுறதை பார்த்து பெருமாளே வியந்து தன்னுடைய வாகனமாக இருக்கிறதுக்கான வரத்தை கொடுத்தார் அப்படின்னு சொல்லிட்டு புராணங்கள் சொல்லுது. ஸோ நீங்கள் வந்து கருட பகவானை வழிபாடு செய்கிறதுனால குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா சகோதர சகோதரிகளுக்கு ஒற்றுமை அதிகரிக்கும். அதே மாதிரி செல்வ வளம் செழிக்கிறதுக்கு நம்ம குறிப்பாக என்ன பண்ணணும், கண் திருஷ்டி, கெட்ட சக்திகள், அதே மாதிரி வாகனங்கள் வந்து அடிக்கடி பழுதாயிட்டே இருக்குது, அடிக்கடி ஏதாச்சும் விபத்து ஆகுதுனாலும் சரி, இந்த மாதிரி இது எல்லாத்துலேயும் வந்து தடுக்கிறது எப்படி அப்படின்றதையும் இந்த கருட பஞ்சமி அன்று நம்ம பார்க்கலாம். ஸோ ஒரு சில விஷயங்கள் செய்கிறதுனால இது எல்லாத்தையுமே தவிர்க்க முடியும். அதே மாதிரி குறிப்பாக ரொம்ப எளிமையாக நம்ம வீட்டில் வந்து என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்றதையும் தொடர்ந்து பார்க்கலாம். எப்படி வந்து சிவன் வழிபாட்டுக்கு நந்தி ரொம்ப முக்கியமோ, நந்தி பகவான் வழிபாடு ரொம்ப முக்கியமோ, அதே மாதிரி தான் பெருமாள் வழிபாட்டுக்கு இந்த கருட பகவானோட வழிபாடு ரொம்ப முக்கியம். நம்ம பெருமாள் கோவிலுக்கு போகணும் அப்படின்னா முதல்ல கருட பகவானை வழிபாடு செய்துட்டு அதுக்கப்புறமா தான் பெருமாளை போய் நம்ம வழிபாடு செய்யணும். அப்படி செய்யும் பொழுது தான் நமக்கு பெருமாளோட அருள் முழுவதுமாக கிடைக்கும். சரி, இந்த கருட பஞ்சமி அப்படின்றது வேற என்னெல்லாம் விசேஷம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கருட பஞ்சமி அன்று தான் கருடர் அவதரித்த நாளாகவும் சொல்லப்படுது. அதே மாதிரி பெருமாள் வந்து அவருடைய வாகனமாக கருடரை ஏற்றுக்கொண்ட நாளும் இந்த கருட பஞ்சமி அன்று தான் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அப்படிப்பட்ட ரொம்ப சக்தி வாய்ந்த விசேஷமான நாளை நம்ம தவற விடக்கூடாது.
ஓகே, இப்போ நம்ம வீட்லேயே வந்து எப்படி வழிபாடு செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். வீட்டில் பார்த்தீங்கன்னா காலையிலேயே இன்றைய தினம் எந்திரிச்சிட்டிங்கன்னா, காலையிலேயே குளிச்சிட்டிங்கன்னா ஓகே. அப்படி இல்லைன்னா அந்த வழிபாடு செய்கிறதுக்கு முன்னாடி சுத்தபத்தமாக குளிச்சுட்டு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெருமாள் படத்தை நல்லா சுத்தமாக தொடச்சிட்டு சந்தன குங்குமம் போட்டு வைத்து அலங்காரம் பண்ணிக்கலாம். அடுத்து செல்வ வளம் செழிக்கிறதுக்காக நம்ம கொஞ்சமாக துளசி மாலை இல்லை துளசி இலைகள் வீட்டில் இருந்தாலும் சரி, மாலை வாங்கிட்டாலும் ஓகே. இந்த துளசி மாலைகளை இன்றைய தினம் கட்டாயமாக நீங்கள் பெருமாளுக்கு, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெருமாளுக்கு நீங்கள் படத்தில் போடணும், படத்தில் வைக்கணும். ஸோ இந்த துளசி இலையை வைக்கிறதுனால கட்டாயமாக உங்களுக்கு செல்வ நிலையில் நீங்கள் முன்னேற்றம் அடைய ஆரம்பிப்பீங்க. மனதார பெருமாளை வேண்டிக்கோங்க, இந்த மாதிரி எனக்கு செல்வ நிலை உயரணும், செல்வ நிலை மட்டும் இல்லாமல் வீட்டில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படணும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு என்ன தேவை இருக்கோ, பண தேவைகள் இருக்கோ, கடன் பிரச்சனை இருக்கும், கடன் அடைக்கணும், அதுக்கு பணம் வேணும் அப்படின்னாலும் சரி, இந்த மாதிரி பண தேவைகளை தீர்த்து வைங்க பெருமாளே அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு அதுக்கப்புறமா இந்த துளசி இலைகள் இல்லை துளசி மாலைகளை பெருமாளுக்கு சாற்றிடுங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் எளிமையாக வழிபாடு செய்யலாம். கட்டாயமாக உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும். அதே மாதிரி வாசனை மிகுந்த மலர்களாலையும் நீங்கள் அலங்காரம் பண்ணலாம். துளசி இலை, துளசி மாலை கட்டாயம் ரொம்ப முக்கியம், அது கண்டிப்பாக இருக்கும். அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூ, மல்லிகைப்பூ இல்லை முல்லை, எந்த வாசனை மலர்களாலும் இருந்தாலும் சரி, அந்த மலர்களால் நீங்கள் வந்து அலங்காரம் பண்ணிக்கலாம். மகாலட்சுமி தாயாருக்கும் நீங்கள் வந்து இந்த மாதிரி வாசனை மிகுந்த மலர்களால் இன்றைய தினம் அலங்காரம் செஞ்சுக்கோங்க. தாமரை பூ கிடைச்சதுன்னா தாமரை பூவை மகாலட்சுமி தாயார் பாதத்தில் வைத்து வணங்கிக்கோங்க. பெருமாளுக்கும் நீங்கள் ஒரு தாமரை பூ வைக்கலாம், மகாலட்சுமி தாயாருக்கும் ஒரு தாமரை பூ வைக்கலாம். ஸோ தாமரை பூ உங்களுக்கு எவ்வளோ கிடைக்குதோ அதை பொறுத்து நீங்கள் வைங்க. இந்த தாமரை பூ அப்படின்றது வீட்டில் நல்ல ஒரு நேர்மறை ஆற்றலை கொடுக்கும். பூஜை அறையிலும் நீங்கள் வைக்கும் பொழுது பூஜை அறையில் நல்ல ஒரு தெய்வீக கடாட்சத்தை கொடுக்கும், நேர்மறை ஆற்றலை கொடுக்கும். எல்லா விதமான கெட்ட சக்தி, கந்திருஷ்டி எல்லாத்தையும் அதை அப்சர்வ் பண்ணி வச்சுக்கும். ஸோ அதனால் எப்பொழுதுமே தாமரை பூ நீங்கள் வீட்லேயுமே உருளியில் போட்டு ஹாலில் வைங்க, பூஜை அறையில் வைங்க. இந்த வாசனை மிகுந்த மலர்களுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸை கொடுக்கும். அதனால தான் நம்ம எப்பவுமே வந்து அலங்காரத்துக்கு கூட சரி, பிளாஸ்டிக் ஆர்டிஃபிஷியலான எந்த ஒரு பொருளையும் பயன்படுத்தாமல் இந்த மாதிரி வாசனை மிகுந்த மலர்களால் நீங்கள் பயன்படுத்தலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பன்னீர் ரோஸ் கிடச்சிச்சின்னா பன்னீர் ரோஸ் கொஞ்சமாக நீங்கள் வந்து பூஜை அறையில் வைங்க. அதே மாதிரி எல்லா படத்துக்குமே பன்னீர் ரோஸ் பயன்படுத்துங்க. இந்த பன்னீருக்கு வந்து இயற்கையாகவே நேர்மறை ஆற்றலை கொடுக்கக்கூடிய நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பூன்னு பார்த்தீங்கன்னா இந்த பன்னீர். இந்த பன்னீர் பூவை நீங்கள் வந்து பன்னீர் ரோஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த பூ கிடச்சிச்சின்னா ஒரு ஒன்று இரண்டு கிடச்சா கூட ஓகே தான். ஸோ அதை கட்டாயமாக நீங்கள் பெருமாள் அப்படி இல்லைன்னா மகாலட்சுமி தாயார் பாதத்தில் வைத்து வணங்குங்க. ஸோ உங்களுக்கு எது கிடைக்குதோ அதை வந்து அதை வைத்து நீங்கள் இன்றைய தினம் பூஜையை நீங்கள் வந்து பண்ணலாம். அதே மாதிரி எதுவுமே கிடைக்கலனாலும் கொஞ்சமாக துளசி மாலை, துளசி இலைகளை ஆச்சு நீங்கள் வைத்து இன்றைய தினம் வழிபாடு செய்யுங்க. அதே மாதிரி இன்றைய தினம் பெருமாள் கோவிலுக்கு செல்ல முடியும் அப்படின்னா பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய கருட பகவானை வழிபாடு செய்து அதுக்கப்புறமா பெருமாளை வழிபாடு செஞ்சுட்டு வரலாம். உங்களால் முடிஞ்ச துளசி இலை, துளசி மாலைகளை வாங்கிட்டு போய் மலர்களை வாங்கிட்டு போய் கொடுக்கலாம். ஸோ இன்றைய தினம் கருட பகவான் வழிபாடு ரொம்ப முக்கியமானது. ஸோ கோவிலுக்கு செல்ல முடியும்னா கோவில்களுக்கும் நீங்கள் போயிட்டு வரலாம். அப்படி கோவிலுக்கு செல்ல முடியாதவங்க கூட வீட்டில் நான் சொன்ன மாதிரி பெருமாளை வழிபாடு செய்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இன்றைய தினம் நம்ம மறக்காமல் அதை செய்யணும்.
ஸோ அதே மாதிரி கோவிலுக்கு போயிட்டு வரீங்க அப்படின்னா கோவிலில் முதல்ல போயிட்டு கருட பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு அதற்கப்புறமா நீங்கள் கோவிலில் வந்து சுற்றி வருவது, வலம் வருவது அப்படின்றது ரொம்ப விசேஷமானது.
முடிஞ்சவங்க வாய்ப்பு இருக்கவங்க இன்றைய தினம் விரதம் இருந்து வழிபாடு செய்துட்டு அதுக்கப்புறம் மாலை வேளையில் கொழுக்கட்டையை வந்து நீங்கள் கோவில்களில் பிரசாதமாக வைத்து வணங்கிட்டு ஓம் நமோ நாராயணா அப்படின்ற ஒரு மந்திரத்தை சொல்லி வழிபாடு நீங்கள் முடிக்கலாம். அப்படி கோவில்களில் முடியலனாலும் வீட்டில் உங்களால் கொழுக்கட்டை செய்து வழிபாடு செய்ய முடியும் அப்படின்னாலும் வீட்லேயும் நீங்கள் செய்யலாம். விரதம் இருக்க முடிஞ்சால் விரதம் இருக்கலாம். விரதம் இல்லை முடியல அப்படின்னாலும் ஓகே, நீங்கள் எளிமையாக அந்த வழிபாடு மட்டும் செய்யலாம். கொழுக்கட்டை நைவேத்தியமாக வைக்க முடியும்னா அந்த நீங்கள் செய்து வைங்க. அப்படி முடியாத பட்சத்தில் கொஞ்சமாக வந்து டைமண்ட் கற்கண்டு மட்டும் எடுத்து நீங்கள் அந்த பெருமாள் படத்துக்கு முன்னாடி நெய்வேத்தியமாக வச்சிடலாம். அதே மாதிரி முடிஞ்சவங்க பாயாசம் இந்த மாதிரி நம்மளுக்கு என்ன முடியுமோ அதை நீங்கள் நைவேத்தியமாக வைக்கலாம். பழங்கள் வைக்கலாம். ஸோ கொழுக்கட்டை தான் வைக்கணும் அப்படின்ற எந்த ஒரு அவசியமும் இல்லை. முடிஞ்சால் வைக்கலாம், முடியாத பட்சத்தில் நான் சொல்லக்கூடிய எந்த நைவேத்தியம் வேணால் வைக்கலாம். வீட்லேயும் இதே மாதிரி நான் சொல்லக்கூடிய ஏதாச்சும் நைவேத்தியங்கள் இருந்துச்சுன்னா அதை வைத்து வழிபாடு செய்து முடிச்சதுக்கப்புறம் ஓம் நமோ நாராயணா அப்படின்ற ஒரு மந்திரத்தை சொல்லி தீபதூப கற்பூர ஆரத்தி காமிச்சு பூஜை நிறைவு செய்துக்கலாம். அதே மாதிரி இது இன்று இரவுக்குள்ளே நீங்கள் செய்யலாம். அடுத்து இந்த மந்திரத்தை எத்தனை தடவை சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய விருப்பம் தான். நூற்றி எட்டு முறை சொல்ல முடியும்னா நூற்றி எட்டு முறை சொல்லலாம். முடியாதவங்க ஒற்றைப்படையில் வரா மாதிரி எண்ணிக்கையில் நீங்கள் வந்து இந்த மந்திரத்தை சொல்லி முடிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பூஜை இன்றைய தினம் வழிபாடு செய்கிறது முடிக்கிறதுனால, கருட பஞ்சமி அன்று வழிபாடு செய்கிறதுனால வீட்டில் குடும்பத்தில் நல்ல ஒற்றுமை இருக்கும். அதே மாதிரி செல்வ நிலை உயர ஆரம்பிக்கும், பண கஷ்டம் நீங்க ஆரம்பிக்கும். அந்த பங்காளி சண்டை, வீட்டில் எப்போவுமே சண்டை இருக்குது, கணவன் மனைவிக்குள்ள சண்டை இருக்குனாலும் சரி, இந்த மாதிரி எல்லா விதமான சண்டைகளும் நீங்கும். சொத்து பிரச்சனை, சொத்து தகராறு அடிக்கடி போயிட்டுருக்குனாலும் அது நீங்க ஆரம்பிக்கும். உடலில் வந்து விஷ பாதிப்புகள் ஏதாச்சும் இருக்குது அப்படின்னாலும் அது நீங்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி பல நல்ல விஷயங்கள், நல்ல ஒரு முன்னேற்றம், குடும்பத்தில் முன்னேற்றம், செல்வ நிலையில் முன்னேற்றம், இந்த மாதிரி பல நல்ல விஷயங்கள் இன்றைய தினம் நீங்கள் இந்த வழிபாடு செய்கிறதுனால நடக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த வழிபாடு இன்றைய தினம் கருட பஞ்சமி என்று மறக்காமல் இந்த மாதிரி செஞ்சு முடிங்க. அதே மாதிரி இன்றைய தினம் கருட பஞ்சமி என்று நம்ம வீட்டில் பய உணர்வு, கந்திருஷ்டி, எந்த ஒரு விபத்தும் நடக்காமல் இருக்கிறதுக்கு என்ன வழிபாடு செய்யலாம், அடிக்கடி செலவுகள் வருது, அடிக்கடி வண்டிக்கு செலவு வருது, இந்த மாதிரியான விஷயங்களுமே நீங்கணும் அப்படின்றதுக்காக என்ன பண்ணணும் அப்படின்றதையும் நான் அந்த பதிவில் உங்களுக்கு சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இன்றைய தினம் நீங்கள் வழிபாடு செய்யும்பொழுது சிகப்பு கலர் நூல், அருணா கொடின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, நம்ம சிற சிகப்பு கலர் கயிறு வாங்கிக்கோங்க. அதை வாங்கிட்டு பெருமாள் படத்துக்கு முன்னாடி வச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறமா அதை என்ன பெருமாள் மந்திரம் உங்களுக்கு தெரியுதோ அந்த பெருமாள் மந்திரத்தை சொல்லிகிட்டே ஒரு பத்து முடிச்சு கொஞ்சம் கொஞ்சம் கேப் விட்டு அதில் வந்து பத்து முடிச்சு போட்டு வச்சுக்கோங்க. இதை வந்து நீங்கள் வீட்டில் யாருக்காச்சும் பயம் இருக்குது, கந்திருஷ்டி இருக்குது அப்படின்னாலும் சரி, அவங்களுக்கு கயிறாக கட்டி விட்டுறலாம். அப்படி இல்லைன்னா இப்போ வீட்டில் வண்டிகள் இருக்குது, அந்த வண்டிகள் வந்து நல்ல நிலையில் இருக்கணும், எந்த ஒரு விபத்துக்கள் வராமல் இருக்கணும், அதே மாதிரி எந்த ஒரு செலவுகள் வைக்காமல் இருக்கணும், அடிக்கடி பழுதாகாமல் இருக்கணும் அப்படின்றவங்க அந்த வண்டியோட சாவி இருக்குது பார்த்தீங்களா, அந்த சாவியை இந்த முடிச்சு போட்டிருக்கீங்களா அந்த முடிச்சோட கட்டி பெருமாள் படத்துக்கு வலது பக்கமாக வச்சுட்டு அதுக்கப்புறம் யாரோட வண்டியோ அவங்கக்கிட்ட அந்த சாவியை நீங்கள் கொடுத்துடலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் செய்யலாம். வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் அந்த மாதிரி கயிறு கட்டி விடலாம். ஸோ இந்த மாதிரி கட்டுறதுனால கண் திருஷ்டி நீங்கும், பய உணர்வு நீங்க ஆரம்பிக்கும். ஸோ நல்ல ஒரு பாதுகாப்பான ஒரு சூழ்நிலை ஏற்பட ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி உங்கள் வீட்டில் சிகப்பு கலர் கயிறு இருக்குன்னா அதையும் நீங்கள் இன்றைய தினம் செய்யலாம். நிறைய பேர் வந்து நம்ம முடிச்சு போட்டு காலில் கயிறு கட்டுவோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் சிகப்பு கலர் கயிறில் இந்த மாதிரி பத்து முடிச்சு போட்டு இதை நீங்கள் வந்து கட்டிக்க போகிறீங்க. ஸோ உங் நீங்களுமே கட்டிக்கலாம், குழந்தைங்களுக்கும் கட்டலாம். வீட்டில் இருக்கக்கூடிய யார் பயமாக இருக்குது, யாருக்கு கந்திரிச்சு இருக்கோ அவங்க கட்டலாம். வண்டி யார் ஓட்டுறாங்களோ அவங்களுடைய அந்த கீ இருக்குது பார்த்தீங்களா, அதுலேயும் நீங்கள் வந்து இந்த மாதிரி வேண்டிட்டு முடிச்சு போட்டு கட்டி வைக்கலாம். ஸோ அந்த கயிறு நீங்கள் அப்படியே இருக்கலாம். அப்படி எனக்கு அந்த கயிறு யூஸ் பண்ண முடியல, அது வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் அந்த கயிறை இன்றைய தினம் முழுவதும் அந்த சாவியோடு சேர்த்து அப்படியே பூஜையில் இருந்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து கொடுக்கும் பொழுது அந்த கயிறை கயிறோடையும் கொடுக்கலாம், கயிறை கழட்டிட்டு கொடுக்கலாம், தவறு கிடையாது. ஆனால் அந்த சாவியோடு சேர்த்து நீங்கள் இன்றைய தினம் அதை கட்டி பெருமாள் படத்துக்கு முன்னாடி வைத்துருங்க. ஸோ இந்த வழிபாடும் இன்றைய தினம் கருட பஞ்சமி என்று குறிப்பாக நிறைய பேர் வாகனங்களுக்குன்னு சொல்லிட்டு விசேஷ விதமாக பூஜைகள் செய்வாங்க. அப்படி அந்த பூஜைகள் எதுவுமே செய்ய முடியலாலுமே நார்மலாக நான் சொன்ன மாதிரி வீட்டில் விளக்கேற்றி துளசி மாலைகளை பெருமாள் படத்துக்கு சாற்றி உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அந்த வேண்டுதலை வைத்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். இந்த வாகனம் வந்து நம்ம வச்சு வழிபாடு செய்கிறவங்களும் பார்த்திங்கன்னா நெய்வேத்தியமாக கொழுக்கட்டை முடிஞ்சிச்சுன்னா வைக்கலாம். அப்படி முடியாத பட்சத்தில் நீங்கள் நான் சொன்ன மாதிரி எந்த நெய்வேத்தியம் வேணால் வைக்கலாம். அதே மாதிரி சின்ன சின்ன கயிறாக ஒரு பத்து முடிச்சு போட்டு நம்ம தனித்தனியாக ஒருத்தொருத்தருக்குமே ரெடி பண்ணி வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே நீங்கள் கட்டிக்கலாம். இந்த கருட பஞ்சமி அன்று கட்டும்பொழுது உங்களுக்கு அது அதீத ஆற்றலை கொடுக்கும், அதீத தைரியத்தை கொடுக்கும். ஸோ அதனால் நீங்கள் சாவியில் எங்களுக்கு அந்த மாதிரி கட்ட முடியல அப்படின்னாலுமே வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நீங்கள் கட்டி விடலாம். ஸோ அந்த மாதிரிலாம் கட்ட மாட்டாங்க, கயிறுலாம் கட்டுற பழக்கம் இல்லை அப்படின்றவங்க கூட நீங்கள் ஜஸ்ட்டு நார்மலாக வீட்டில் இன்றைய தினம் பெருமாளுக்கு இந்த கருட பஞ்சமி என்று பூஜை செய்தாலே போதும். வாய்ப்பு இருக்கவங்க முடிஞ்சவங்க கோயிலுக்கு போயிட்டு பூஜை செய்யலாம், நெய் விளக்கு ஏற்றலாம். ஸோ அந்த மாதிரி முடியாதவங்க நான் சொன்ன மாதிரி எளிமையாக வீட்டில் பூஜை செய்யுங்க. மறக்காமல் இந்த கருட பஞ்சமி என்று உங்களுடைய வழிபாடு செய்து நல்ல பலன்களை பெற ஆரம்பிக்கணும். ஸோ கட்டாயமாக உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்ற நிலை ஏற்படும் சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் இன்னும் நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் பிரணவ் சமையலறை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போகிற ஆன்மீக தகவல்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மீண்டும் இன்னும் நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.